Hello friends, welcome to Lithika samayal. இன்றைக்கி நம்ம ரேஷன் கடை துவரம் பருப்பில் ஒரு சுவையான vadai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் அதுக்கு ஒரு கப் அளவு ரேஷன் கடை துவரம் பருப்பு எடுத்திருக்கேங்க. இதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 100 கிராம். இப்போ நான் ஒரு கப் அளவு ரேஷன் கடை பருப்பு எடுத்திருக்கேங்க. நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த பருப்பை 3லேருந்து 4 தடவை நல்லா கழுவிக்கலாங்க. நம்ம கழுவும் போதே அதில் இருக்கிற தூசிலாம் நமக்கு வந்துடும். ரேஷன் கடை துவரம் பருப்பை நம்ம சுத்தம் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம தண்ணி ஊற்றி கழுவும் போதே அதில் இருக்கிற தூசிலாம் நமக்கு மேலே மிதங்கி வந்துடும். அதனால் நம்ம 3லேருந்து 4 தடவை நல்லா கழுவி எடுத்துப்போம். பருப்பை நல்லா கழுவியாச்சுங்க. இப்போ நம்ம தண்ணியை ஊற்றி 1லேருந்து 1.5 மணி நேரம் ஊற வைக்கணும். இது ஊறுறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்காதுங்க. நமக்கு 1.5 மணி நேரத்துலேயே நல்லா ஊறிடுச்சு. இதுவே நீங்கள் கடலப்பருப்பு vadai செய்கிற மாதிரி இருந்தால் ஒரு 3 மணி நேரத்துக்கு மேலே நம்ம ஊற வைக்கணும். இது 1.5 மணி நேரத்தில் நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இது மாதிரி கையால் அழுத்தும் போது இது மாதிரி நசுங்கணும். அப்போ தான் நம்ம அரைக்கிறதுக்கு கரெக்டாக வருங்க. இப்போ நம்ம தண்ணியெலாம் வடிகட்டிடலாம். வடிகட்டின பிறகு நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாதுங்க. நம்ம தண்ணிலாம் வடிகட்டின பிறகு தான் நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கணும். நம்ம அரைக்கிறதுக்கும் தண்ணிலாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. இப்போ இது கூட என்னென்ன சேர்க்குறதுன்னு பார்க்கலாங்க. காரத்துக்கு 3 காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கு. இதை நம்ம காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்கலாம். அடுத்து நம்ம அரை ஸ்பூன் அளவு சோம்பு ஆட் பண்ணிக்கலாங்க, பெருஞ்சீரகம். அடுத்து நம்ம ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாங்க. அடுத்து பூண்டு பற்கள் வந்து ஒரு 10 சேர்த்துருக்கேன் தோலோட. பெரிய பூண்டு பற்களாக இருந்தால் ஒரு 5லேருந்து 6 எடுத்துக்குங்க. இப்போ நம்ம மிக்ஸி ஜாரை மூடி கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அங்கங்கேயே துவரம் பருப்பு முழுசாக தெரியுது பாருங்கள். தண்ணிலாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்திங்கன்னா vadai தட்டி போடும்போது நமக்கு வடைலாம் பிரிஞ்சு போயிடும். அதனால் தண்ணி சேர்க்காம தான் நம்ம அரைக்கணும். இப்போ நம்ம அரைச்சதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ இது கூட என்னென்ன சேர்க்குறதுன்னு பார்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க, நம்ம அதை சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம பொடியாக துருவி வச்ச கோசையும் கேரட்டையும் சேர்த்துக்கலாங்க. கோஸும் கேரட்டும் சேர்க்கும்போது vadai நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அடுத்து நம்ம ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாங்க. அடுத்து நம்ம பொடியாக கட் பண்ண புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலையை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. அடுத்து நம்ம வடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா கையால் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சுங்க. நமக்கு எந்த சைஸ் vadai வேணுமோ அந்த சைஸ்க்கு நம்ம மாவு எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இது மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சோம்னா நம்ம எண்ணெயில் பொரித்து எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் வந்து இந்த சைஸ்க்கு நான் மாவு எடுத்து உருட்டி வச்சுருக்கேங்க. vadai நல்லா மீடியம் சைஸாக நல்லாயிருக்கும். இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் உருட்டி எடுத்துக்கலாம்.
ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம எண்ணெயை காய வச்சுக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுங்க. இப்போ ஒவ்வொரு உருண்டையை எடுத்து நம்ம vadai தட்டி போட்டுக்கலாம். மாவு எடுத்து உள்ளங்கையில் வச்சுக்கலாங்க. வச்சு இதுமாரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள். ரொம்ப அழுத்தக்கூடாது. லேசாக அழுத்தினாலே போதுங்க. ரொம்ப மெலிசாக தட்டக்கூடாதுங்க. இதுமாரி கொஞ்சம் குண்டு குண்டாக இருந்தால் தான் மசாலா வடைக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுமாரி ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து இதுமாரி உள்ளங்கையில் வச்சு லேசாக அழுத்தினாலே போதுங்க. இப்போ அடுப்பை மிதமான தீயில் வச்சுட்டு செய்யுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு செய்யக்கூடாது. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு செஞ்சிங்கன்னா டக்குன்னு நமக்கு கலர் மாறிடும். ஆனால் உள்ளுக்குள்ளே மாவாக இருக்குங்க. இதுமாரி லோ ஃப்ளேமில் வச்சுட்டு செய்யுங்க. அடிப்பகுதி நல்லா செவந்துடுச்சு. இப்போ நம்ம திருப்பி விட்டுடலாங்க. அடிக்கடி இதுமாரி ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் vadai நல்லா வெந்திருக்கும். இந்த vadai வேகிறதுக்கு ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் நமக்கு தேவைப்படுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்த பிறகு நம்ம எடுத்துடலாங்க. ரேஷன் கடையில் கிலோ 25 ரூபாய்க்கு இந்த பருப்பு நமக்கு கிடைக்கிதுங்க. இந்த பருப்பில் பல விதமான ரெசிபிஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க, செக் பண்ணிக்கோங்க. vadai நல்லா வெந்துருச்சுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள். நான் ஒரு vadai எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறணும். vadai இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். vadai வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இதே மாதிரி நம்ம மீதி இருக்கிற vadai நம்ம பொரித்து எடுத்துடலாம். நம்ம இன்றைக்கி ரேஷன் கடை துவரம் பருப்பு வச்சு ஒரு சுவையான vadai எப்படி செய்யறதுன்னு பார்த்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு.